இன்றைய பரபரப்பான உலகில் துணிச்சலும் தன்னம்பிக்கையும் மட்டும் இருந்தால் போதாது. கூடவே தான் கொண்ட தொழிலை நேசிக்கும் தன்மையும் இருந்தால் மட்டுமே வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். இதனை தாரக மந்திரமாக கொண்டு தான் ஏற்றுக்கொண்ட ப்ரொஃபஷனை பேஷனாக செய்து கொண்டிருக்கிறார் doctor C Rajesh. He is a veterinary doctor. Yes, 2007ஆம் ஆண்டு சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரியில் தனது பட்டப்படிப்பை தொடங்கியவர் படித்துக் கொண்டிருக்கும் போதே சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனைகளில் பகுதி நேரமாக பயிற்சி பெற்றுள்ளார். சென்னை போன்ற பெரிய நகரங்களில் மட்டுமே கிடைக்கக்கூடிய வசதிகளை நமது ஊர் மக்களுக்கும் கிடைக்கச் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அப்போதே அவருக்கு இருந்திருக்கிறது. படித்து முடித்தவுடன் அதற்கு தகுந்த சூழலை அவர் அடைவதற்கே கிட்டத்தட்ட 8 வருடங்கள் தேவைப்பட்டது. தன் துணைவியாரும் கணவனின் எண்ணத்தை புரிந்து கொண்டதால் குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்போடு தற்காலிக அரசு கால்நடை மருத்துவராக இருக்கும் போதே அந்த வேலையை ராஜினாமா செய்துவிட்டு தன் பாதை இதுதான் என தேர்ந்தெடுத்தார். அந்த பெரிய கனவின் ஆரம்பமே 2021ஆம் ஆண்டு மார்ச் மாதம் நமது திருநெல்வேலியில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது ssveterinaryhospital எனும் சாம்ராஜ்யம். It's a complete pet care hospital. இங்கு வழங்கப்படும் சேவைகள்: செல்ல பிராணிகளுக்கான பொதுநல மருத்துவம், அறுவை சிகிச்சைகள், அவசர சிகிச்சைகள், தடுப்பூசிகள், குடற்புழு நீக்கம் மற்றும் செல்ல பிராணிகளுக்கு தேவையான உணவு வகைகள், soap, shampoo, snacks, chain, belt போன்ற அனைத்தும் ஒரே இடத்தில் கிடைக்கும். நமது மாவட்டம் மட்டுமல்லாது அருகில் உள்ள தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, நாகர்கோயில், கன்னியாகுமரி என அனைத்து மாவட்ட மக்களும் பயனடைகின்றனர் என்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.